Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம onamspecial சீரீஸில் மாம்பழ புளிசேரி தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு பழுத்த மாம்பழத்தை எடுத்து அதை வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுக்கிறேன். அதை எடுத்துக்கலாம். அதில் அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்து அரை டீஸ்பூன் உப்பும் சேர்த்து தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கிறணும். மாம்பழம் வேகிற அளவுக்கு தண்ணி ஊற்றினா போதும். ஒரு கிளறு கிளறிட்டு அடுப்பை வந்து ஆன் பண்ணிக்கலாம். மாம்பழம் வந்து நல்லா வெந்துக்கிட்டு இருக்கு. இதுக்கு வந்து தேங்காய் அரைக்கணும். அது எப்படி அரைக்கணும்னு பார்த்துட்டு வந்துடலாம். மிக்சி ஜாரை எடுத்து அதில் வந்து அரை மூடி தேங்காவை கட் பண்ணி போட்டிருக்கேன். இப்போ 2 மிளகாயும் அது கூட சேர்த்துக்கிறேன். 2 வெங்காயம், சின்ன வெங்காயம் இருந்தால் அதை சேர்த்துக்கோங்க. 1/4 டீஸ்பூன் வந்து ஜீரகம் சேர்த்துருக்கேன். இது அவ்வளோத்தையும் சேர்த்து ஃபஸ்ட்டு வந்து அரைச்சிக்கலாம். நல்ல மையாக அரைச்சிக்கிட்டேன். மாம்பழம் வெந்திருக்கான்னு பார்த்துக்கலாம். மாம்பழம் வந்து வெந்துருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டை வந்து அதில் சேர்த்துக்கிறணும். அரைச்ச பேஸ்ட்டை வந்து சேர்த்தாச்சு. இப்போ இந்த தேங்காயில் உள்ள பச்சை வாடை போகிறது அன்றைக்கும் நல்லா கொதிக்க விட்டுக்கிறணும். அது கொதிச்சிட்ருக்கட்டும். நம்ம இங்கே தாளிப்பு ரெடி பண்ணிடலாம். ஒரு பேன் எடுத்து அதில் வந்து தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன். தேங்காய் எண்ணெய் காஞ்ச உடனே கடுகு உளுந்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்ச உடனேயே வரமிளகா வந்து கிள்ளி சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். மாம்பழம் வந்து வெந்துருச்சு. அதனால் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அதில் தாளிப்பு சேர்த்துக்கலாம். கடைசியாக அதில் வந்து தயிர் சேர்த்துக்கலாம்.
ஒரு டம்ளர் தயிர் சேர்த்துக்கிறேன். இப்போ நல்லா கலந்து விட்டுறலாம். நமக்கு மாம்பழ புளிசேரி வந்து ரெடி ஆகிட்டு. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். பாய்.